Hello guys, welcome to samu tnpsc. இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது குரூப் 4 notification வந்து வந்தாச்சு, ஓகேங்களா? எப்போ இன்னைக்கு தான் வந்திருக்கு, 31/2024, ஓகேங்களா? மொத்தம் வந்து 74 பேஜஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எப்போ எக்ஸாம் நடக்குது, என்னென்ன வேக்கண்ட் இருக்குது, என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குது, எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் சிலபஸ் என்ன, அதுக்கப்புறம் ஒவ்வொரு கேண்டிடேட்ஸ், அதாவது ஒவ்வொரு கேட்டகரியில் இருக்கிற கேண்டிடேட்ஸ் வந்து என்னென்ன மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ் வாங்கணும், எப்படி அப்ளை பண்ணணும், அந்த மாதிரியான ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எப்போவுமே வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்களா, எவ்வளோ வேக்கண்ட்டு, அதுக்கப்புறம் எப்போ எக்ஸாம், அந்த மாதிரி இதை மட்டும் நீங்கள் பார்க்காம ஃபுல்லாக ஒரு டைம் வந்து நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா? பொறுமையாக என்ன சொல்லியிருக்காங்க அந்த நோட்டிஃபிகேஷனில், எந்த மாதிரியான சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது மினிமம் ஒரு 1 hour எடுத்து வந்து நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா? கண்டிப்பாக இது ஒரு 1 hour தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு 1 hour கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ நீங்கள் அதை வந்து முதல் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட் நாம வந்து என்ன படிக்கலாம் அப்படின்றத பற்றி நீங்கள் யோசிப்பீங்க, ஓகேங்களா? இப்போ இதில் பாருங்க கொடுத்துருக்காங்க, applications are invited only through online mode, ஓகேங்களா? நம்ம வந்து இப்போ எல்லாமே ஆன்லைனில் தான் நம்ம வந்து எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் வந்து அப்ளை பண்ணுறோங்க. ஸோ இது எல்லாமே வந்து அப்ளிகேஷன் நம்ம கொடுக்குறது ஆன்லைன் மோடு தான் அப்படின்ற மாதிரி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அடுத்தது இதில் பாருங்க, candidates to ensure their eligibility for the examination. அதாவது இந்த எக்ஸாம்க்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி, என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இந்த tnpsc.government.in அப்படின்ற வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? வாங்க அடுத்த பாயிண்ட்ஸ் போகலாம். இம்பார்ட்டன்ட் டேட் அண்ட் டைம், அதாவது டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் இன்னைக்கு, ஓகேங்களா, 31/2024. Last date and time for submission of online application. அதாவது இப்போ நம்ம அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம் இன்னிலேருந்து அப்படின்னா எப்போ வரைக்கும் டேட் டைம் இருக்குன்னா 28/2/2024, பிப்ரவரி கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும், அதாவது கரெக்டாக 30 டேஸ் வந்து டைம் தராங்க. அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ பீரியட், அதாவது ஏதாவது கரெக்ஷன் இருந்தது அப்படின்னா நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு 4ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா date and time of examination, எப்போ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 9/6/2024, ஓகேங்களா? ஜூன் மாதம் 9ஆம் தேதி தான் வந்து உங்களுக்கு எக்ஸாம். கிட்டத்தட்ட வந்து நமக்கு 5 மாதம் வந்து டைம் இருக்குது, ஓகேங்களா? 5 மாதம்ன்றது சாதாரண இல்லை. இதுக்கு முன்னாடிலாம் வந்து 3 மாதம் தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ நம்ம வந்து அவசர அவசரமாக நம்ம வந்து படிச்சுட்டு இருப்போம். ஆனால் ஒரு tnpsc group 4 எழுதுறதுக்கு நம்ம சின்சியராக ஒரு 5 months இன்னைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் கூட நீங்கள் வந்து தாராளமாக வந்து பாஸ் பண்ணலாம், ஓகேங்களா? 9ஆம் தேதி, அதாவது சண்டே வருது, ஓகேங்களா? இதுக்கு முன்னாடிலாம் குரூப் 4 ஒரு சில டைம் வந்து சாட்டர்டேல வச்சுருக்காங்க, ஆனால் இது வந்து சண்டேல வந்திருக்கு, ஓகேங்களா? என்ன டைம்னு பார்த்தீங்கன்னா 9:30லேருந்து 12:30 வரைக்கும், ஓகேங்களா? How to apply, அதாவது நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனில் நீங்கள் போயிட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து நீங்கள் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து OTR வந்து ஃபார்ம் ஆகும். ஓகேங்களா? இதுவே ஆல்ரெடி நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணவங்க வந்து நீங்கள் டேரெக்டாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்தது அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ, அதாவது நீங்கள் ஏதாவது தப்பாக இது பண்ணியிருந்து அது வந்து ஒரு 3 நாள் டைம் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? நீங்கள் ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா, அதாவது 28ஓட வந்து அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணுறது முடியுது. ஆனால் அதை ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா 4ஆம் தேதியிலேருந்து 6ஆம் தேதி மார்ச், ஓகேங்களா, அது வரைக்கும் டைம் இருக்குது. போஸ்ட் ஆப்ஷன்ஸ், அதாவது இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் இருக்கு இல்லையா? இங்க பாருங்க, forest guard, forest guard with driving licence, forest watcher and forest watcher tribal youth, இந்த மாதிரியான போஸ்டிங்ஸ்க்கு மட்டும் நான் வந்து இது பண்ணுறேன் அப்படின்னா, நான் அப்ளை பண்ணுறேன்னா candidates who are willing to consider for the above said post only shall select the option. அதான் நான் இந்த போஸ்ட் மட்டும்தான் நான் எழுதுவேன் அப்படின்னா நீங்கள் இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? Forest guard or forest watcher. ஓகேங்களா? இல்லை நான் வந்து இந்த இது எனக்கு வந்து வேண்டாம், ஃபாரஸ்ட் கார்டு வேண்டாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, not willing அப்படின்னா நீங்கள் வந்து அதை எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணணும் ஆப்ஷனில் வந்து post other than forest guard or forest watcher, அதாவது இந்த ஃபாரஸ்ட் கார்டு அல்லது ஃபாரஸ்ட் வாட்ச் தவிர மற்ற போஸ்டிங்ஸ் எல்லாத்துக்குமே நான் வந்து அப்ளை பண்ணுறேன், எல்லா போஸ்ட் எதுவாக இருந்தாலும் எனக்கு ஓகே அப்படின்ற மாதிரி. இதே ஒரு சிலர் வந்து எனக்கு எந்த போஸ்ட்டாக இருந்தாலும் ஓகே, ஓகேங்களா, விஓவாக இருந்தாலும் ஓகே, ஜூனியர் ஸ்டாண்டாக இருந்தாலும் ஓகே, டைப்பிஸ்டாக இருந்தாலும் ஓகே, இல்லை ஃபாரஸ்ட் கார்டாக இருந்தாலும் ஓகே, ஆல் போஸ்ட் எனக்கு நான் எந்த போஸ்ட்டுனாலையும் நான் போகிறேன் அப்படின்னா நீங்கள் ஆல் the post வந்து கொடுக்கணும். நான் ஃபாரஸ்ட்டில் மட்டும்தான் போகிறேன்னா ஃபாரஸ்ட் கார்டு ஆர் ஃபாரஸ்ட் வாட்சரை வந்து கிளிக் பண்ணணும். ஆல் போஸ்ட் வேணும்னா ஆல் போஸ்ட் கொடுக்கணும். இல்லை எனக்கு ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சர் வேண்டாம் அப்படின்னா other than forest guard or forest watcher வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? அடுத்து பேண்ட் ஐட்டம்ஸ் அப்படின்னா நம்ம எக்ஸாம்குள்ளே போகும்போது இந்த கால்குலேட்டர்ஸ், வாட்சு, ரிங்கு, அதுக்கப்புறம் வந்து ப்ளூடூத் டிவைசஸ், இந்த எலக்ட்ரானிக் டிவைஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து பேன் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? எதுவுமே நம்ம கொண்டு போகக்கூடாது. Black ink ball point pen, ஓகேங்களா, இது மட்டும்தான் நாம் எடுத்துகிட்டு போகணும். ஓகேங்களா? அப்படி இது பண்ணாங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து எழுத விட மாட்டாங்க. ஓகேங்களா? பேன் பண்ணிடுவாங்க நம்மளை. அடுத்தது வார்னிங். இப்போ வந்து all the requirements by TNPSC merit based, அதாவது நீங்கள் என்ன எக்ஸாம் எழுதுறீங்களோ மார்க் வச்சு மெரிட் பேஸில் தான் உங்களுக்கு வந்து ஜாப் கொடுப்பாங்க. இல்லை நான் வந்து ஜாப் வந்து வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மணி வாங்கிட்டு நிறைய பேர் சீட் பண்ணுவாங்க இல்லையா? அப்படி சீட் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு வந்து TNPSC வந்து பொறுப்பு இல்லை. எல்லாமே நாங்கள் வந்து மெரிட் பேஸில் தான் வந்து இது பண்ணுறோங்க. நீங்கள் எக்ஸாம் எழுதி அதில் பாஸ் ஆனீங்கன்னா கண்டிப்பாக அதாவது மெரிட் பேஸில் உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் ஏமாந்துட்டீங்கன்னா அதுக்கு TNPSC பொறுப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் போஸ்ட் அண்ட் வேகன்சிஸ், எவ்வளோ எந்தெந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ எவ்வளோ வேகன்சி இருக்குது, அதனோட ஸ்கேல் பே என்ன அப்படின்னு. மேக்ஸிமம் குரூப் 4னாவே 19,500 தான் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? இப்போ விஏஓ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 108 கொடுத்துருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து இதில் ஜுடிஷியல் மினிஸ்ட்ரியல் சர்வீஸ் அப்படின்னா கோர்ட், ஓகேங்களா? கோர்ட்டில் வந்து 2442 ஜேஏல வந்து இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாடு மினிஸ்ட்ரியல் சர்வீஸில் வந்து 44 இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸும் வந்து எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது ஜூனியர் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க, விஓஓ கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி டைப்பிஸ்ட்டுக்கும் எவ்வளோ அப்படின்றத கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இப்போ டோட்டலாக எவ்வளோ வேக்கண்ட்னு பார்த்தீங்கன்னா 6244, ஓகேங்களா? 6000 அபவ் வந்து இருக்குது, ஓகேங்களா? இப்போ வேக்கண்ட் வந்து பார்த்தாச்சு. இப்போ scheme of education sorry examination இது எப்படி வைப்பாங்க அப்படின்னா சிங்கிள் பேப்பர் தான். இதில் எப்படின்னா Tamil eligibility cum scoring test. அதாவது இப்போ 100 மார்க் தமிழ் வைக்கிறாங்கன்னா அதில் மினிமம் வந்து ஒரு 40% 60 மார்க்ஸ் எடுக்கணும். அந்த 60 மார்க்ஸ் எடுத்தால் தான் நம்மளுடைய aptitude and mental ability test, general ஸ்டடீஸ்லாம் 100 mark நம்ம வந்து எழுதுறோம் இல்லையா, அதை வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அதாவது தமிழில் வந்து 100 மார்க் எழுதுறோன்னா அதை வந்து மார்க்காக வந்து எடுத்துப்பாங்க, ஓகேங்களா? நம்ம எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுக்கான மார்க்காக எடுத்துப்பாங்க. ஆனால் அதில் மினிமமாவது 60 மார்க் எடுத்துருக்கணும். நீங்கள் வந்து ஜென்ரல் சயின்ஸில் வந்து நீங்கள் 100க்கு 100 எடுத்து இது இந்த ஜென்ரல் தமிழில் வந்து நீங்கள் ஒரு 50 மார்க் தான் எடுத்திருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து எலிஜிபிள் கிடையாது, ஓகேங்களா? மினிமம் 60 மார்க், அதாவது 40 கொஷின் இன்ட்டு 1.5 அப்படின்னாவே வந்து மினிமம் வந்து 60 மார்க்ஸ் வரும், ஓகேங்களா? 40 கொஷின், இப்போ 100 மார்க் தமிழ் இருக்குது அப்படின்னா 100 கொஷின் இருக்குன்னா அதில் 40 கொஷின் நீங்கள் வந்து ரைட்டாக எழுதியிருக்கணும். அப்படின்னா தான் உங்களது ஜென்ரல் ஸ்டடீஸ்டே வந்து உங்களது வந்து மார்க் அதாவது திருத்துவாங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி தான் தமிழ் எலிஜிபிலிட்டி வேணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? 100 மார்க்கு, இதுக்கு வந்து 1க்கு 1.5 மார்க்ஸ், அப்போ 150 மார்க்ஸ், டோட்டலாக 300 மார்க்ஸ். மினிமம் குவாலிஃபையிங் மார்க்ஸ் வந்து 90. இதில் தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு கண்டிப்பாக நீங்கள் 60 மார்க் எடுத்து தான் ஆகணும். அப்போ தான் வந்து ஜிஎஸ் வந்து நீங்கள் கிளியர் பண்ண முடியும், ஓகேங்களா? ஜிஎஸ் வந்து திருத்துவாங்க, ஓகேங்களா? அடுத்தது எலிஜிபிலிட்டி கண்டிஷன்னா ஏஜ் லிமிட், அதாவது 1/7/2024க்குள்ள 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அதே மாதிரி 32 இயர்ஸ்க்கு மேலே போயிருக்கக்கூடாது, ஓகேங்களா? இது எதுக்கு அப்படின்னா ஃபார் ஆல் the post, ஓகேங்களா? எக்ஸப்ட் ஃபார் the VAO, அதே மாதிரி forest guard, forest guard with driving licence, அப்புறம் ஃபாரஸ்ட் வாட்சர், இவங்களை தவிர மற்றவங்க எல்லாருக்குமே வந்து 32 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும், 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கணும், ஓகேங்களா? இதே இந்த VAO, forest guard, forest guard with licence இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து 21 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கணும், ஓகேங்களா? 21. அதே மாதிரி 32 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும், ஓகேங்களா? அதாவது 32க்கு முன்னாடியே இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏஜ் கன்செஷன். இப்போ வந்து விஏஓ, இப்போ ஒவ்வொரு கேட்டகரி ரிலேட்டடாக இதெல்லாம் வந்து ஜென்ரல் கேட்டகரி, ஓகேங்களா? இந்த ஏஜ் லிமிட்டு. இதே வந்து ஏஜ் கன்செஷன் வந்து கம்யூனிட்டி வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஏஓக்கு வந்து எஸ்சி, எஸ்டிஏ, அதுக்கப்புறம் எஸ்சிஏ, டெஸ்டிடியூ விடோஸ் இவங்க எல்லாருக்குமே வந்து 42 வயசு வரைக்கும் இருக்குது, ஓகேங்களா? இதே எம்பிசி, டிசி, பிசி, பிசிஎம் இவங்களுக்கும் வந்து 42 வயசு வரைக்கும் இருக்குது. இந்த ஜேஏ டைப்பிஸ்டுக்கு எல்லாமே வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்களுக்கெல்லாம் வந்து 37 வயசு வரைக்கும் இருக்குது. இதே எம்பிசி, டிசி, அதுக்கப்புறம் பிசி இவங்களுக்குலாம் வந்து 34 வயசு வரைக்கும் தான் அப்ளை பண்ண முடியும், ஓகேங்களா? ஜென்ரல்னு பார்த்தீங்கன்னா 32 தான். ஆனால் கம்யூனிட்டி படி பார்த்தீங்கன்னா எம்பிசி, பிசி, பிசிஎம் இவங்களுக்குலாம் 34, SC, SCA, ST, destitute widow இவங்களுக்குலாம் 37 வயசு வரைக்கும் இருக்குது, ஓகேங்களா? இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து அந்த Tamil Nadu cooperation for development for women, அதுக்கப்புறம் இது மில்க் ப்ரொசீஜர்ஸ், இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த இதுக்கு எல்லாமே வந்து நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட், ஓகேங்களா? இது எல்லாமே இதுக்கெல்லாம் வந்து நோ மேக்ஸிமம் லிமிட். அதேமாதிரி ஃபாரஸ்ட் கார்டு அப்படின்னு பார்க்கும்போது 37 தான். ரெண்டு பேருக்குமே வந்து எல்லா கேட்டகரிக்கும் 37 தான், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ். அதாவது சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ்னால் இப்போ நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த், அதாவது அந்த காலத்தில் இது பண்ணுவாங்களா 80s 90ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் வந்து எஸ்எஸ்எல்சி இல்லைன்னா ஹெச்எஸ்சி இந்த 12th mark sheet 10th mark ஷீட்டை வச்சு வந்து நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த் எல்லாமே வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒருவேளை இந்த 10th mark ஷீட்லேயோ இல்லை 12th mark ஷீட்லேயோ வந்து டேட் ஆஃப் பர்த் மென்ஷன் பண்ணலை அப்படின்னா அவங்களுடைய ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டு, அப்படி இல்லைன்னா பர்த் சர்டிஃபிகேட்டு, இல்லைன்னா டிகிரி மார்க் ஷீட்டு, இது ஏதாவது ஒன்று வந்து நம்ம வச்சு தான் ஆகணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷ்னல் அண்டு டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன். இப்போ விஓஓ நம்ம போஸ்டிங் எடுக்கணும், என்ன மினிமம் வந்து குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னா the must possesses minimum general educational, அதாவது ஜென்ரல் ஒரு குவாலிஃபிகேஷன் இருந்தாவே போதும். ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், அதுக்கடுத்து டைப்பிஸ்ட்டாக இருக்கட்டும், ஓகேங்களா? டைப்பிஸ்ட்டுக்கு என்ன வரணும் அப்படின்னா நம்ம வந்து டைப்ரைட்டிங்கை வந்து முடிச்சிருந்துருக்கணும், ஓகேங்களா? டைப்பிஸ்ட்டுக்கு வந்து ஹையரில் வந்து தமிழ் இங்கிலீஷ் படிச்சிருக்கணும். ஒரு ஹையர் ஒரு ஜூனியர் அந்த மாதிரி வந்து இருக்கலாம், ஓகேங்களா? இந்த ஃபாரஸ்ட் கார்டு இதுக்கெலாம் என்ன வேணும், அதாவது இந்த லேபாரட்ரி அசிஸ்டண்ட்டாக இதுக்கு இந்த வேக்கண்ட் எடுத்தோம் அப்படின்னா என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12th வந்து ஏதாவது ஒன்று சயின்ஸு, ஓகேங்களா, சயின்ஸ் சப்ஜெக்ட் வந்து எடுத்து வந்துருக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் கார்டு பார்த்தோங்கன்னா இதுவுமே வந்து சயின்ஸ் சப்ஜெக்ட் வந்து வேணும். அதே மாதிரி other things being equal or performance shall be given to person who have been discharged from the army service, ஓகேங்களா? இதில் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மினிமம் ஜென்ரல் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இதுக்கு என்ன அப்படின்னா எஸ்எஸ்எல்சி தான், ஓகேங்களா? இப்போ இதில் வந்து சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ்னு இருக்கு இல்லையா, நீங்கள் எஸ்எஸ்எல்சி முடிச்சிருந்தா நீங்கள் அதை மட்டும் வந்து டிகிரி வைக்கலாம். அப்படி இல்லையா ஹெச்எஸ்சி இந்த 12th diploma degree நான் படிச்சிருக்கேன், பிஜி படிச்சிருக்கேன் அப்படின்னா அதனுடைய எல்லா இதுவுமே வந்து பண்ணியிருக்கலாம், ஓகேங்களா? எல்லாமே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம், ஓகேங்களா? அது இல்லாமல் இப்போ பாருங்கள், இந்த post of forest guard, forest guard with driving licence, forest watcher and forest watcher tribal youth, இதில் வந்து இவங்களுக்கு ஃபிட்னஸ் வேணுமா அப்படின்னா கண்டிப்பாக வேணும். மேலுக்கு வந்து 163 இருக்கணும், ஃபீமேல் ஆர் தேர்ட் ஜெண்டருக்கு வந்து 150 இருக்கணும், ஓகேங்களா? செஸ்ட் சென்டிமீட்டர் வந்து நார்மலாக வந்து மேலுக்கு வந்து 79, எக்ஸ்பென்ஷன் வந்து 5, ஓகேங்களா?
அதே மாதிரி கேர்ள்ஸ்க்கு வந்து 74, எக்ஸ்பென்ஷன் வந்து 5 இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இங்கே பாருங்கள், how to apply online, அதாவது ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் எவ்வளோ இருக்கணும். ஃபோட்டோஸ் வந்து லாஸ்ட் 3 மந்த்ஸ்க்குள்ளே வந்து இருக்கணும். அதாவது 20 KB to 50 KBஸ்க்குள்ளே இருக்கணும், ஓகேங்களா, ஃபோட்டோ. அதேமாதிரி சிக்னேச்சரும் நம்ம போடணும், 10 KB to 20 KBஸ்க்குள்ளே வந்து இருக்கணும், ஓகேங்களா. அதுக்கப்புறம் இந்த OTRல வந்து எப்படி எடிட் பண்ணலாம் அப்படின்றத மாதிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் அந்த ஃபோட்டோஸ்லாம் இது பண்ணும்போது இது வந்து 4.5 சென்டிமீட்டர், அதாவது நடுவில் வந்து நம்ம பேர் அந்த ஃபோட்டோ வந்து எப்போ எடுத்தோம் அப்படின்றத முதற்கொண்டு வந்து இது பண்ணோம், ஓகேங்களா. எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ், அதாவது இப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் எங்கெங்கே இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி, அதாவது அரியலூர்னா அரியலூர், அப்புறம் அந்திமடம், அப்புறம் செந்துறை, இந்த மாதிரியான இடத்துல வந்து அந்த கோடு, அதாவது எக்ஸாமினேஷன் சென்டர் இருக்குது அப்படின்ட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது நியர்பையாக இருக்குமோ அங்கே தான் வைப்பாங்க, ஓகேங்களா. அடுத்தது அப்ளிகேஷன் ப்ரீவியூ அப்படின்னா நம்ம எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்கோமா அப்படின்றதுக்கு அப்புறமா வந்து சேவ் அண்ட் ப்ரொசீஜர் வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து 100 தான், ஓகேங்களா. அது இல்லாமல் இப்போ வந்து கேண்டிடேட்ஸ் இப்போ நீங்கள் வந்து OTR இருக்குது, ஃபீஸ் கன்செஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எஸ் அப்படின்னா, அதாவது நம்மளுக்கு வந்து ஃபீஸ் கன்செஷன் இருக்கா இல்லையான்றதை வந்து பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக இது பண்ணணும். நம்மளுக்கு ஃபீஸ் கன்செஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ன்னு கொடுத்து ஒருவேளை இல்லாமல் போயிருந்ததா அப்போ வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும், நமக்கு இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் ஃபீ பேமெண்ட் வந்து எப்படின்னா net banking, credit card, debit card, இந்த மாதிரி எல்லா விதமாகவும் நம்ம வந்து பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அதான் இங்கே பாருங்கள், அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ வந்து 3 டேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதில் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒருவேளை நீங்கள் ஆல்ரெடி கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து இது பண்ணணும். ஸோ இந்த இதை வந்து நீங்கள், ஓகேங்களா, இந்த பேஜை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் அதில் வந்து சைன் வாங்கிட்டு வந்துடணும், ஓகேங்களா. அடுத்து எக்ஸ் சர்வீஸ் மேன்ஸ் அப்படின்னா அவங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஃபீஸ் கன்செஷன் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து ஃபஸ்ட்டு புதுசாக அப்ளை பண்ணுறாங்கன்னா 2 ஃப்ரீ சான்சஸ் வந்து இருக்குது, ஓகேங்களா, ஃபீஸ் கன்செஷனில். அதுக்கு அடுத்தது form of bonafide certificate to be proceeded by ex service man, ஓகேங்களா. போனஃபைட் சர்டிஃபிகேட் வந்து அவங்க வைக்கணும். அவங்களுக்கான ஃபார்ம் பாருங்கள், form of undertaking to be given by serving personnel. இது பாருங்க, சர்டிஃபிகேட் ஆஃப் டிசபிலிட்டி. இப்போ நான் வந்து டிசபிலிட்டியாக இருக்கேன் அப்படின்னா அதுக்கான இது வந்து சர்டிஃபிகேட் நம்ம வந்து வாங்கணும். ஸோ அதுக்கான ஃபார்மேட் தான் வந்து இது, ஓகேங்களா. உங்களுடைய ஃபோட்டோ, அப்புறம் சர்டிஃபிகேட் நம்பரு, அதுக்கப்புறம் இதில் வந்து ஏஜ் என்ன அப்படின்றத இது எல்லாமே வந்து நம்ம மென்ஷன் பண்ணோம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் இதில் signature and seal of authorised signature of notified medical authority, அவங்கக்கிட்ட நம்ம சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும், ஓகேங்களா. அதே மாதிரி டெஸ்டிடியூ வீடியோ சர்டிஃபிகேட்ஸும் வந்து அதுக்கும் நம்ம வந்து வாங்கணும், ஓகேங்களா. அடுத்து PSTM வந்து நீங்கள் SSLC தான் படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் SSLCக்கு மட்டும் PSTM வச்சா போதும். இல்லை நான் ஹையர் செகண்டரியும் தமிழ் மீடியம் தான், காலேஜும் தமிழ் மீடியம் தான் அப்படின்னா நீங்கள் எது வரைக்கும் நீங்கள் தமிழ் மீடியம் படிச்சிருக்கீங்களோ நீங்கள் அது வரைக்கும் தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் வந்து வைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக எஸ்எஸ்எல்சிக்கு நான் வந்து தமிழ் மீடியம் படிச்சிருக்கேன் அப்படின்னு நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கணும், ஓகேங்களா? இதில் பாருங்கள், certificate for having studied in Tamil medium. So இந்த பேஜை தான் நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சிங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் சைன் வாங்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ரிசர்வேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் கேஸ்ட்டுக்கு வந்து 15%, இதே எஸ்சிஏ ஷெட்யூல் கேஸ்ட் அருந்ததியருக்கு வந்து 3%, எஸ்டிக்கு வந்து 1%, ஓகேங்களா ரிசர்வேஷன். அதே மாதிரி மற்ற இது பார்த்தீங்கன்னா பிசிக்கு வந்து 26.5, பிசிஎம்க்கு வந்து 3.5, அடுத்தது எம்பிசி ஆர் டிசிக்கு வந்து 20%, ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, அனெக்ஷர் பார்ட் ஏ, அதாவது கட்டாய தமிழ் மொழி தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வுக்கான பாடத்திட்டம் 10ஆம் வகுப்பு தரம் தான். கொள்குறி வினா வகைக்கான தலைப்புகள், அதாவது என்னென்ன தலைப்பில் வந்து நமக்கு இது வரும், அதாவது தமிழுக்கான சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? பொருத்துதல், தொடரும் தொடர்பும் அறிதல், பிரித்தெழுதுக, எதிர்ச்சொல்லு, பொருந்தா சொல்லு, பிழை திருத்தம், ஆங்கில சொல்லுக்கான நேரான தமிழ் சொல்லு, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை வந்து அறிதல், இந்த மாதிரி தமிழ் வந்து இதை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து பிரிண்ட் அவுட் போட்டு நீங்கள் வந்து என்னென்ன, அதாவது இந்தந்த டாபிக்லாம் நம்ம வந்து படிச்சுட்டுமா அப்படின்றத மார்க் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை வந்து படிங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் எதை படிக்கிறீங்களோ இல்லையோ சிலபஸ் வந்து நல்லா தெளிவாக படித்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதே மாதிரி ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க, அதுக்கான சிலபஸை வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜிகே, ஓகேங்களா? General science topics of the objective type பாருங்கள், general science, current events, geography, history and culture of India, Indian polity, Indian economy, Indian national movement, அதுக்கப்புறம் history, culture, heritage and socio political investment of Tamil Nadu, development administration in Tamil Nadu, aptitude, mental ability, ஓகேங்களா? இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஓஎம்ஆர் ஷீட் வந்து, அதாவது நம்ம எக்ஸாம் ஹால்குள்ளே இதெல்லாம் வந்து நடக்கிறது, நம்ம பிஃபோர் அதாவது எக்ஸாமுக்கு முன்னாடியே வந்து ஒரு போயிடணும். அதே மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ஓஎம்ஆர் ஷீட்னா இப்போ நம்ம எக்ஸாம் வந்து 9:30க்கு ஆரம்பிக்குதுன்னா 9 o'clock நம்ம வந்து ஓஎம்ஆர் ஷீட் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதில் நம்மளுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இந்த மாதிரிலாம் இதெல்லாம் கொடுக்குறதா எல்லாமே வந்து இது பண்ணுவாங்க, ஓகேங்களா? அப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 2 செகண்ட் ஷார்ட் பெல் வந்து அடிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கொஷின் புக்லெட் வந்து இப்போ 9:30க்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா 9:15க்குலாம் உங்கள் கையில் வந்து கொஷின் பேப்பர் கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? அதுக்கு வந்து ஒரு 2 செகண்ட்ஸ் இருக்கிற மாதிரி ஷார்ட் பெல் அடிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த டெசிக்னேட்டட் டைம், அதாவது நம்ம எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுற அந்த 9:30க்கு வந்து 5 செகண்ட்ஸ் வரைக்கும் லாங் பெல் வந்து அடிப்பாங்க, ஓகேங்களா? எவ்ரி 1 ஹாருக்கு வந்து 2 செகண்ட்ஸில் வந்து ஷார்ட் பெல் வந்து அடிப்பாங்க. இதே கடைசி எக்ஸாம் முடிகிற டைமில் ஒரு 10 மினிட்ஸ் இருக்கும்போது ஷார்ட் பெல் வந்து 2 செகண்ட்ஸ் வரைக்கும் அடிப்பாங்க, ஓகேங்களா? எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு லாங் பெல் அடிச்சுட்டு அதுக்கான இது எல்லாமே கலெக்ட் பண்ணுறது, இல்லை ஏதாச்சும் வந்து மிஸ்டேக் இருந்தால் அதை வந்து சரி பண்ணுறது, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. 15 மினிட்ஸ் ஆஃப்டர் வந்து ஒரு லாங் பெல் அடிச்சுட்டா அவங்க வந்து ஃபுல்லாகவே நம்மளுடைய ஓஎம்ஆர் ஷீட் வந்து வாங்கிடுவாங்க, ஓகேங்களா? இது வந்து ஆப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாமினேஷன் தான். பிளாக் பால் பாயிண்ட் பென், ஓகேங்களா? அதாவது பிளாக் கலரில் இருக்கிற மை பெனாக தான் கொண்டு போகணும். எனி ப்ரூஃப் ஐடி, அது நம்ம ஆதார் கார்டு அந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு போகலாம், ஓகேங்களா?
அடுத்து OMR ஷீட்டில் இந்த மாதிரி தான் அந்த ரெஜிஸ்ட்ரேஷனோடைய நம்பர், அதாவது இப்போ 2743 அப்படின்னா 2க்கு நேராக 2 வந்து ஷேட் பண்ணும், 7னா 7 வந்து ஷேட் பண்ணும், 4னா அந்த லைனில் இருக்கிற 4 வந்து ஷேட் பண்ணும். ஓகேங்களா? அந்த புக்கில் நம்பரை வந்து ஷேட் பண்ணும். இப்போ எது எதெல்லாம் ஆன்சர் ஷீட் வந்து இன்வேலிட் பண்ணுவாங்கன்னா usage of any pen other than black, அதாவது பிளாக்கை தவிர வேறு ப்ளூ அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா அதை வந்து இன்வேலிட் பண்ணிடுவாங்க. பென்சில் யூஸ் பண்ணால் வந்து இன்வேலிட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் answer in subject other than one opted in the online application specified in the memorandum of admission. அதாவது ஹால் டிக்கெட்டில் இருக்கிற சப்ஜெக்ட்ஸ் தான் வந்து இது பண்ணணும், இல்லைன்னா அதை வந்து இது பண்ணிடுவாங்க. In case of non personalised OMR answer sheet, அதுக்கப்புறம் the answer sheet are not shaded, அதாவது ஏதாவது ஷேட் பண்ணியிருந்தா அப்போ ஏதோ இவங்க வந்து மார்க்கிங்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருப்பாங்க. பார்கோடு ஏதாச்சும் வந்து டேமேஜ் ஆயிருந்தால் அந்த மாதிரி வந்து இன்வாலிட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது டிடக்ஷன்ஸ் ஆஃப் மார்க். ஓகேங்களா? இதுக்கெலாம் டிடக்ஷன்ஸ் பண்ணுவாங்கன்னா அந்த ஏபிசி, அதாவது ஏல எவ்வளோ எழுதி எவ்வளோ ஷேட் பண்ணியிருக்கீங்க, பியில் எவ்வளோ ஷேட் பண்ணியிருக்கீங்க, அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதில் ஏதாவது கவுண்ட் வந்து மாறி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 2 மார்க்ஸ் வந்து டிடக்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒவ்வொன்றும் அந்த ஒரு அதே வந்து ஒரே ஆன்சரில் வந்து 2 ஆப்ஷனுக்கு வந்து கலர் அடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கும் வந்து 2 மார்க்ஸ் வந்து இது பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி கொஷின் அந்த புக்லெட் நம்பர்லாம் இருக்குல்ல, அது வந்து ஒழுங்காக நீங்கள் ரிட்டர்ன் பண்ணலனாலையும் அதுக்கு வந்து 5 மார்க்ஸ் வந்து இது பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி தான் வந்து டிடக்ஷன் வந்து பண்ணியிருப்பாங்க. அவ்வளோதான், நம்ம ஓரளவுக்கு வந்து நம்ம பார்த்தாச்சு. இதில் உங்களுக்கு ஏதாவது வந்து டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள். அது இல்லாமல் வந்து நம்ம இப்போ வந்திருக்கு நம்மளால் படிக்க முடியுமா அப்படின்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. நீங்கள் இப்போ படித்தாலே வந்து 5 மந்த்ஸ் தாராளமாக நாம் வந்து அதாவது எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுக்கான தகுதி எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து படிங்க. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்மளுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.